ONGC பெருநிறுவன சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் நாகப்பட்டினம் நகராட்சிக்கு பாதாள சாக்கடைகளில் கழிவு அகற்றும் ரோபோ மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட அலுவலர் பிரசாந்த் வழங்கினார். இத்திட்டத்தில் 45 லட்சம் பொருள் செலவில் Nagai நகராட்சியில் உள்ள சுமார் 8500 பாதாள சாக்கடை இணைப்புகளில் உள்ள கழிவுகளை அகற்றும் விதமாக 1.2 லட்சம் மக்கள் பயன்பெறும் வண்ணம் இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோபோட்டிக் இயந்திரத்தில் ஆபத்தான வாயுக்களை கண்டறியும் வசதி, எளிய முறையில் இயக்கும் வசதி, குறைவான எடை கேமரா தண்ணீர் உட்புகா வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதால் இது பாதாள சாக்கடை மற்றும் செப்டிக் டேங்க் அதிகம் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றார். இதில் Nagai மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய தலைவர் தங்க கதிரவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நகராட்சி எல்லைக்குட்பட்டு அது நிறைய பெரும்பகுதி எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவதற்கு ONGC முன் வந்தால் அது நேரடியாக பொதுமக்களுக்கு அது போய் சேரும். அது இன்னொரு கோரிக்கையாக அவர்கிட்ட வைக்கிறேன். நான் பேச கேட்டது அவங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறது தான். இப்போ வந்து எங்களுடைய சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்கீம் நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. அதில் எங்களுக்கு நிறைய, நான் வந்து இங்கே ஒரு வருஷம் ஆகுது கண் என்னோட இருக்கும்பொழுது நீங்கள் எல்லா ப்ராஜெக்ட் கொடுங்க, நம்ம ONGCயில் கேட்டு பார்ப்போம், they will give அப்படின்ற மாதிரி சின்ன சின்னது தான். நம்ம 40 லட்சம் 50 லட்சம் இல்லை. இந்த ஊரில் குப்பைன்னு பார்த்தீங்கன்னா வீடு பிரிக்கிற குப்பை, மரம், பசுமை கழிவுகள் 30% 40%க்கு மேலே வருது. That is மரம், செடி, கொடி பண்ணி வாங்குறதுக்கு ஒரு மல்டி லெவல் ஷ்ரெட்டர் வேணும். It would be cost about 4 to 5 lakhs வரும்னு நினைக்கிறேன். அது வாங்கி கொடுக்குமாறு வாங்கி கொடுக்க அது ப்ரொபோசலாக வந்து கலெக்டர்கிட்ட கொடுப்போம். இல்லை உங்கள்கிட்ட நேரடியாக கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்குறோம். நீங்கள் த்ரூ கலெக்டர், த்ரூ மினிஸ்டர். நகராட்சியுடைய சுகாதார பணிக்கு 110% essential. The thing is என்னால் வாங்க முடியல என்னோட ரெவன்யூலேருந்து. அதனால் I humbly request you to grant this grant.
ஒரு இந்த
வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் நாகப்பட்டினம் நகராட்சியுடைய ஆணையாளர், செயல் இயக்குனர், பொது மேலாளர் விஜயராஜ் அவர்களே, உன்னிகிருஷ்ணன் அவர்களே, பல்வேறு பொது அமைப்புகள், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் என்கிற செயல் இயக்குனர் சொன்னார், ஒரு கொடுமையான விஷயம். அந்த கொடுமையான விஷயம் எப்படி ஒழிக்கிறது உள்ளது ஒரு பெரிய சவாலாக நிர்வாகத்தினுடைய CSR மற்றும் செயல்படுத்தும் பல்வேறு தொண்டு நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அந்த சவாலுக்கு ஒரு பதிலாக இன்னைக்கு இந்த பாண்டிகூட் மெஷின் வந்திருக்கிறது. முதல் முதல்ல தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் ட்ரையல் பண்ணி அந்த மாடல் சக்சஸ்ஃபுல்லாக நமக்கு காட்டி இந்தியா அளவில், வேர்ல்டு அளவில் இப்போ வந்து இந்த மெஷினுக்கு வந்து ரெகக்னிஷன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி தந்த ONGC நிறுவனத்துக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த மெஷின் சக்சஸ் ஆகுமா இல்லையா என்கிற ஒரு சவால் இருக்கிற டைமில் இது வந்து கும்பகோணத்தில் ONGC நிறுவனம் மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி ட்ரையல் பண்ணி அது ஒரு பெரிய ரிஸ்க்கு கூட ONGC நிறுவனம் எடுத்திருக்கின்றது. ஸோ அதனால மாவட்ட ஆட்சியருக்கு புயல் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதுனால இன்றைக்கு இந்த நிகழ்வில் கலந்த முடியல. ஸோ மாவட்ட ஆட்சியரோட பிரதிநிதியாக நான் இங்கே வந்திருக்கிறேன். ONGC நிறுவனத்துக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த ஒரு சிறப்பான திட்டம் தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக இன்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் ஏற்படுத்தி கொடுத்த ONGC நிறுவனத்துக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் நாகப்பட்டினம் முனிசிபாலிட்டி சார்பிலும் இங்கே உள்ள அனைத்து தூய்மை பணியாளர் சார்பிலும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மற்ற மாவட்டங்கள் போல இல்லை. இந்த மாவட்டத்தினுடைய ஜியாகிரபி, இந்த மாவட்டத்தினுடைய ஈவன் லித்தாலஜி, சாயில் ப்ரொஃபைல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே மேக்சிமம் சென்னையில் இருக்கிற யாருக்குமே நாகப்பட்டினம் மாவட்டத்தை பற்றி சொன்னால் புரியாது. எனக்கும் இந்த மாவட்டத்தில் வந்து ஒரு 2-3 மாதம் பணியாற்றின பிறகுதான் சரி இந்த மாதிரியும் இடங்கள் இருக்குன்னு ஒரு புரிதல் வந்தது. இப்போ வந்து தூய்மை பாரத இயக்கத்தின் உறுதுணையா ONGC நிறுவனம் இந்த பாண்டிகூட் மெஷின்ஸ் இங்கே சப்ளை பண்ணிருக்கு. இப்போ புதுசாக வந்திருக்கிற சிறப்பு திட்டம் என்னென்றால் ஜல்ஜீவன் மிஷன் சொல்லிட்டு அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு, ஒரு மனிதனை ஒரு நாளைக்கு 55 லிட்டர் கொடுக்குற மாதிரி குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் இந்தியா லெவலில் உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது. ஆனால் அந்த திட்டத்திலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய மண்ணை பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே களிமண்ணா இருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெரும் மழை வந்தாலும் இங்கே வெள்ளம் வருகிறதை தவிர ஒரு சொட்டு நீர் கூட நிலத்தடி நீர்ல போகாது. ஸோ அதான் எங்களோட சாயில் ப்ரொஃபைல். சாயில் ப்ரொஃபைல்னா ஒரு கிளே லேயர் ஆல்மோஸ்ட் 90% இடத்துலுமே கடற்கரை ஓரத்தில் ஒரு சில இடங்கள் இருக்கிற மணல் பகுதிகளை தவிர அனைத்து இடங்களிலும் எங்களுக்கு களிமண் மட்டும்தான். இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஃப்ளட்டிங் வருறதை தவிர not a single drop of water go down. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இதே மாதிரி உள்ள மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலமாக, கம்பைன்டு வாட்டர் சப்ளை ஸ்கீம்ஸ் மூலமாக கொள்ளிடத்திலிருந்து தண்ணி பல்க் வாட்டர் டிரான்ஸ்போர்ட் பண்ணி மாவட்டங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருந்தது. இப்போ டுவாட் போர்டில் என்ன சொல்றாங்கன்னா, டுவாட் போர்டுனால் மற்ற மாவட்டங்கள் இருக்கிற ஜெல் போர்டு மாதிரி வாட்டர் சப்ளைக்கு பண்ணக்கூடிய நிறுவனம். அவருடைய அசஸ்மெண்ட்ல இப்போ கொள்ளிடம் ஆறுலுமே வந்துட்டு எல்லா இடமுமே சாச்சுரேட் ஆயிருக்கு. அதாவது இன்னும் அடிஷ்னலா அங்க வந்து வாட்டர் சோர்சஸை உருவாக்குறது கஷ்டம், ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னுடைய எங்களுடைய ஒரு அசஸ்மெண்ட் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சர்ஃபேஸ் வாட்டர் பாடிஸ் கிரியேட் பண்ணணும். அதாவது வந்து இங்கே வந்து மழை தண்ணி கீழே உரியாமல் இருக்கிற சூழ்நிலையில அந்த தண்ணி சேமிக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு வந்துட்டு அதிகமாக குளங்கள், ஏரிகள், பண்ணைகள், ஃபார்ம் பாண்ட்ஸு, இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன சர்ஃபேஸ் வாட்டர் பாடிஸ் அடிஷ்னலாக கிரியேட் பண்ணாதான் நாகப்பட்டினம் மாவட்டத்தை போல்ங்கிற ஒரு மாவட்டத்தில் குடிநீர் சேமிக்க முடியும். ஆக பல்வேறு இடங்களில் டெய்ல் ரெகுலேட்டர்ஸ் கட்டப்பட்டு அந்த இடத்துல.
They look after Kaveri asset, definitely they will look after. Thank you. நான் இது எதுவும் கமிட் பண்ணல சார். ஆல்ரெடி நம்ம பண்ணி விருது வாங்கியிருக்கோம் அப்படின்னு சார் எல்லாருமே அப்படி பாக்குறாங்க, மேடம் அப்படி பாக்குறாங்க. Thank you. இங்கு வருகை தந்த சார் ஆட்சியர் அவர்களை கௌரவிக்க விஜயராஜ் சார் அவர்கள்.
கண்ணன் கிளம்பிட்டார். இது நல்லா பின்னாடி வாங்க. கை தெரியும். ஆ
கண்டிப்பா வரும் சார். இப்போ எடுத்தா வரும். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். மிஷின் அப்படி சைடில்
ஒரே முட்டை முட்டை
Come this side.
வரட்டும் சார். மிஷின் விட்டுட்டு அதுக்கப்புறம்
Generator வரணுமா?
வந்து அது வெளியே.
லெஃப்டில் வாங்க சார். சார் அந்த பக்கம் sir. Sir sir opposite.
Temperature voice அதுக்கு எதுக்கு காட்டுங்க. இங்க வாங்க சார்.
மறுபடியும் என்ன எடுக்கிறீங்க? இருங்க வரேன். ஓகேயா
உள்ள போகணும். நோ நோ தம்பி, உள்ள வந்து அந்த ஸ்டெப்ஸ் வச்சிருக்காங்க, அதுல போய் டிராப் ஆகுது.
தெரியும் சார். கேமரா கேமரா இருக்கு சார்.
சார்? ம் என்னண்ணா கேமரா தூக்கி சென்டர் மாதிரி சாக்கடை வந்து சென்டர் அடிக்கணும்.
வேறா?
உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி திருத்தலம் பேராலயத்தின் துணை அதிபராக கடந்த 6 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த அருள் திரு எஸ்.ஏ. சூசை மணிக்கம் பணிமாற்றம் அடைந்து தஞ்சை மாவட்டம் பூதலூர் பங்கிற்கு பங்கு தந்தையாக செல்கிறார். வேளாங்கண்ணி பேராலயத்தில் துணை அதிபராகவும் புதிய பங்கு தந்தையாகவும் அருள் திரு கே.எஸ். அற்புதராஜ் அடிகளார் அவர்கள் நேற்றைய தினம் பொறுப்பேற்றுக் கொண்டார். வழியனுப்பு விழாவும் வரவேற்பு விழாவும் திருத்தல பேராலயத்தின் முகப்பில் இனிதே நடைபெற்றது. முன்னதாக திருப்பலியின் போது நற்கருணை அறையின் சாவி பழைய பங்கு தந்தையிடம் இருந்து பெற்று புதிய பங்கு தந்தையிடம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகை மாவட்ட அதிபர் பேரருள் திரு வின்சென்ட் தேவராஜ் அவர்கள் இந்த நிகழ்வினை நடத்தி வைத்தார். திருத்தல பேராலயத்தின் அதிபர் தந்தை பேரருள் பிரபாகர் அடிகளார் அவர்கள் முன்னிலை வகுத்தார்.
அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப என்றும் இருப்பதாக. ஒருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். நம்மையும் வாழ்விப்பவர். இவருடைய இந்த உன்னதமான திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்றிருந்த நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
Nagai மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலில் திருக்கார்த்திகையையொட்டி ஆண்டுதோறும் சிறப்பு வழிபாடு வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி திருக்கார்த்திகை நாளான இன்று சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக இன்று காலை சுவாமிக்கு மஞ்சள், பால், பன்னீர், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திரவியம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
இதைத் தொடர்ந்து 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் முருகன், வள்ளி, தெய்வானை சுவாமிக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதையடுத்து சுவாமி பிரகார புறப்பாடு நடைபெற்றது. மேலும் பெண்கள் நந்தியம் பெருமாள் சன்னதி முன்பு தீபமேற்றியும் வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல பொரவாச்சேரியில் தண்டாயுதபாணி கோவில், நாகை குமரன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
28/11/2020 அன்று வேளாங்கண்ணி உதவிக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவனத்தின் 15வது வருட நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வு தெற்கு பொய்கைநல்லூர் மாத்தாங்கடு பகுதியில் உள்ள குழந்தைகள் இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு உதவிக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் ஆண்டனி பிராங்க்லின் ஜெயராஜ் தலைமை தாங்கினார். வேளாங்கண்ணி ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் கௌதமன் மற்றும் ஆசிரியர் ஜெயசீலன் ராஜ் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக அரிமா சங்க வட்டார தலைவர் LND David மற்றும் அரிமா சங்க மாவட்ட தலைவர் LNL Peter Raj ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
உங்களெல்லாம் இங்கே வச்சு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்து என்னால் திடீர்னு கூப்பிட்டாங்க. அதனால் என்ன அவர் பேசுறது, என்ன செய்யறது, ஏதாவது செஞ்சுட்டு பேசணும். எவ்வளவு செஞ்சாலும் அது மகிழ்ச்சியோடு செய்கிறது இருக்குல்ல, அது வந்து அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. மனம் வந்து செய்யறதுக்கு வந்து ஈடு இணை. ஒருத்தர் கேட்டு இல்லை அப்படின்னு சொல்றதை விட அதுமாரி அவர் போய் அப்ரோச் பண்ணாலே அவங்க அவரோட முகராசிக்கு ஏதாவது செய்வாங்க. அதனால தான் இப்போ இந்த அளவு வளர்ந்துருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் வந்து ஃபவுண்டேஷன் வளர்ந்துருக்குன்னா அவரோட முகராசி கைராசி.
நேயர்களை, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்த NTN நிகழ்வுகளின் பல்வேறு பகுதிகள் நிச்சயம் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.